இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பிள்ளைகளை இயேசுவினிடத்தில் கொண்டு வாருங்கள். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 14 மற்றும் 15வது வசனங்கள். இயேசுவோ, சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது என்று சொல்லி அவர்கள் மேல் கைகளை வைத்து பின்பு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார். ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். சிறு பிள்ளைகளிலிருந்து அவர்களிடத்தில் நாம் அன்பையும் பாசத்தையும் காண்பித்து பாதுகாத்து சத்தான ஆகாரம் கொடுத்து ஆரோக்கியமாக வளர்க்கின்றோம். நல்ல கல்விகளை கொடுக்க வேண்டும் என்றும் பலவிதமான பயிற்சிகளில் அவர்கள் ஈடுபட வேண்டும் என்று அதற்காகவும் நம்முடைய பணங்களை செலவழிக்கின்றோம். இந்த பயிற்சியில் பெற்றாதான் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள் என்று நாம் நினைக்கின்றோம். உணர்வால், உள்ளத்தால், உடலால் பரிசுத்தமாகவும் ஆசீர்வாதமாகவும் அவர்கள் ஞானமாகவும் செயல்பட வேண்டுமானால் நம்முடைய பிள்ளைகளை நாம் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் கொண்டு போக வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், துக்கங்கள், வியாதிகள், தோல்விகள் இவை எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்து விடுதலையை கொடுத்து அவர்களை பலப்படுத்த வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். அவர்களுக்கு காணப்படுகின்ற தடைகள் யாவற்றையும் அவர் நீக்கி போடுவார். இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் நம்முடைய பிள்ளைகள் தரிப்பதில்லை, இச்சைகளில் சிக்கிக்கொள்வதில்லை, பரிசுத்தமாகவும் கர்த்தருக்கு பிரியமாகவும் வாழ முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய தேசத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளும் நாங்கள் உம்முடைய பாதத்தில் கொண்டு வருகிறோம். நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.